என்ன ஆனாலும் சரி, உனக்காக எப்பவுமே நான் உன் கூட இருப்பேன் அப்படி என்று நீங்க யார்கிட்டயாவது சொல்ல விரும்புறீங்களா? அப்படி நீங்க சொல்ல விரும்புறீங்கள் என்றால் அவங்களுக்கு இந்த கவிதையை அனுப்பி வைங்க. நான் இந்த கவிதை மூலமா நீங்க அவங்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை சொல்லிட்டு வாரேன். அப்படின்றால் நாங்கள் முதல்ல இந்த கவிதை என்னன்னு பார்ப்போம். உனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு எல்லாம் தெரியும். எங்கு செல்வதென, எங்கு செல்லக்கூடாதென, யாரை எதுவரை அனுமதிப்பதென, உன்னை எப்படி பார்த்து கொள்வதென, உன் வாழ்வை எப்படி வாழ்வதென எல்லாமுமே உனக்கு தெரியும். யாருமே தேவையற்ற உன்னிடம் உனக்காக நான் காத்திருக்கிறேன் என சொல்வதில் ஒரு பிரியம் துல்லியமாக வெளிப்படுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆயினும் கேள், நீ எங்கிருந்து திரும்பி பார்த்தாலும் நான் உனக்காக இருக்கிறேன். நீ எங்கிருந்து திரும்பி பார்த்தாலும் நான் உனக்காக இருக்கிறேன். திரியை தின்றழியும் தீச்சுடர் எனும் புத்தகத்திலிருந்து யாத்திரி அவர்களுடைய ஒரு அழகான கவிதை.